Kadambam channel நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது காரிய சித்திக்கு ஒரு சுலபமான பரிகாரம் தாங்க இந்த காணொலியில் சொல்ல போகிறோம். காரிய சித்தி பரிகாரம் உடனே ஒரு மந்திரம் தான் சொல்ல போகிறான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. சுலபமான செயல்முறையில் செய்யக்கூடிய காரிய சித்தியை தாங்க சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். காரிய சித்தி, காரிய சித்தின்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கணும்னு எதிர்பார்ப்போம், நடக்காது. ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபர் தேவைப்படுது, இல்லை ஒரு சின்ன சம்பள உயர்வு தேவைப்படுது, இல்லைன்னா ஒரு போனஸ் தேவைப்படுது, யார்கிட்டயோ காசு கொடுத்து வராமல் இருக்குது, இல்லைன்னா நம்ம ஒரு பிரயாணம் பண்ணணும், ஒரு கோயில் குளம் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் நம்மளுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுலபமான ஆசையை நீங்கள் எடுத்துக்கிட்டு தினம்தோறும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 ரூபா காயினை அந்த ஆசையை பிரார்த்தனை பண்ணி, அந்த காரியத்தை பிரார்த்தனை பண்ணி அந்த 5 ரூபா காயினை ஒரு அம்பாளுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டே வாங்க. வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா 48 நாள் கழித்து அந்த காசு எவ்வளோ சேருதோ அந்த காசில் நீங்கள் மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது அந்த வாழைப்பழத்தை மாடு உண்ணுச்சு அப்படின்னு சொன்னோன்னா உங்கள் காரியம் கண்டிப்பாக வந்து சித்தியாகுங்க. ஏன்னா நம்ம கோமாதாவில் பார்த்தீங்கன்னா 33 கோடி தேவர்கள் இருக்கிறதா நம்பிக்கை. அதனால் இந்த காரிய சித்தி முறையை நீங்கள் ஒவ்வொரு வேண்டுதலாக செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது உங்களோட ஒவ்வொரு காரியமாக நடந்து வாழ்க்கையில் சகல விதமான சௌபாகியங்களை நீங்கள் வந்து அடைஞ்சி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.